ஓம் கணேசாய நமக. பணிவரந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ராகுவுடன் சேரும் செவ்வாய், இது மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு லாபத்தை கொடுக்குமா அல்லங்கில் சிரமத்தை கொடுக்குமா என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த ராகு ஆல்ரெடி ஏற்கனவே பெயர்ச்சியாகி உங்களுக்கு மூன்றாம் இடத்துல நல்லதை செய்வதாக ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்கிறார். அவருடைய பயணம் உங்களுக்கு நல்ல பல வேலைகளையும் யோகங்களையும் அள்ளி வழங்கி கொண்டு இருக்கக்கூடிய கட்டம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில படை தளபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உங்க வீட்டுக்கு 4ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் உரிய செவ்வாய், இவர் உங்க வீட்டுக்கு நல்லவர் அல்ல. இப்படிப்பட்ட செவ்வாயும் அவரோடு மூன்றாம் இடத்துல வந்து சேருவது. அப்ப இது எக்ஸ்ட்ரா உங்களுக்கு யோகமா இல்லைங்கில் அந்த ராகு கொடுக்கக்கூடிய யோகத்திலிருந்து அதை தணிக்குமா, அதாவது அதை மைனஸ் பண்ணுமா அப்படிங்கிறது தான் இப்ப நம்மளுடைய கேள்வி. இந்த ராகு என்பவரும் செவ்வாய் என்பவரும் முரடர்கள் தான். ஏற்கனவே அந்த கும்பத்துல இருக்கக்கூடிய சனியோடு செவ்வாய் சேர்ந்திருந்தார். அதுவும் ரெண்டு முரடர்கள் தான். அந்த முரட்டுத்தனமான அந்த சனிக்கிரம், அதாவது உங்களுடைய ராசி நாயகன் தான் அவர், பொது பார்வையில முரடன். அப்படிப்பட்ட முரடத்தனமான ஒரு கிரகத்தோடு இணைந்து செயலாற்றி விட்டு இப்ப அடுத்த முரடரோடு, அடுத்து இது நிழல் முரடர், அதாவது இருட்டு கிரகம், அதாவது ஒளிந்திருந்து செயலாற்றக்கூடிய கிரகம், இதை சிஐடி அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட கிரகம், அதாவது அது என்ன சொல்லுவோம்னா ஒற்றன் என்று சொல்லக்கூடிய கிரகம், இருட்டு நாயகன் அப்படின்னு சொல்லலாம். இருட்டில் தான் அவங்களுக்கு வேலை. அப்படி என்னென்ன தப்பு நடக்குது செய்யுதுங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்லக்கூடிய அந்த ஒளிந்திருந்து பார்த்து சொல்லக்கூடிய பணி அவங்களுடைய பணி. அதே சமயத்தில் அந்த பணியோடு மட்டுமில்லாமல் அவர்கள் எந்த இடத்தில் யோகத்தை அள்ளி கொடுக்க வேண்டுமோ, தண்டனை கொடுக்க வேண்டுமோ, யோகத்தை கொடுக்கணுமோ அதையும் அவங்க செய்வாங்க. அப்படிப்பட்ட வரம் வாங்கி வந்தவர்கள் அந்த சிஐடிக்கள், ராகு கேதுக்கள். அதுல ராகு என்பவர் உங்களுக்கு ரொம்ப சாத்தியமாக இருக்கிறார். மூன்றாம் இடத்து ராகு, மூன்றாம் இடத்து செவ்வாய், மூன்றாம் இடத்து சனி, இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னா யோகம் அள்ளி கொடுக்கும். அதே போல சூரியன், மூன்றாம் இடத்துல சூரியன், மூன்றாம் இடத்துல செவ்வாய், மூன்றாம் இடத்துல ராகு, மூன்றாம் இடத்துல கேது, இவர்கள்லாம் இருந்தாங்கன்னு சொன்னா, மூன்றாம் இடத்துல சனி, இப்படிலாம் இருந்துச்சுன்னு சொன்னா ராஜயோக பலனை அள்ளி கொடுக்கக்கூடியவர்களாக அவங்க விளங்குவாங்க. அந்த மூன்றாம் இடம் அவங்களுக்கு அவ்வளவு யோகத்தை கொடுக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த ராகுவோடு செவ்வாய் இணைக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய கட்டமாக அது அமையும். வெற்றிக்கு மேல் வெற்றி, வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாடலுக்கேற்றபடி நீங்கள் உங்களுடைய நடை, உடை, பாவனை, செயல்பாடுகளெல்லாம் மாறி யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒரு கட்டம்தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் பெயர்ச்சி தான் அதை ராகுவோடு இணைகின்றதனால ராகுவுடன் சேரும் செவ்வாய் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்றைய தினத்துல இப்படி இவர் பெயர்ச்சி அடைஞ்சு வந்தாரு, எது வரைக்கும் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். 22/4/2024 அன்றைய தினம் 3:04 அளவில் இந்த செவ்வாய் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில், அதாவது மீன ராசியிலே விஜயம் செய்கின்றார். அந்த சமயத்தில் அவ்வமயம், அந்த சமயத்தில் ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் ராகு பயணித்து கொண்டு இருக்கிறார். அவர் பின்னோக்கி வரக்கூடிய கிரகம் மேசத்திலிருந்து மீனத்துக்கு வந்தார். மீனம் என்பது ரேவதி 4ஆம் பாதத்தில் அடியெடுத்து வைத்த அந்த ராகு பகவான் 3ஆம் பாதம், 2ஆம் பாதம், இப்பொழுது 1ஆம் பாதத்திலே பயணம் செய்து கொண்டு இருக்கின்றார். ஆக ரேவதி என்பதும் உங்களுக்கு புதனுடைய சாரம்தான். 6, 9 அதிபதியான புதனுடைய சாரத்துல ராகு நல்ல யோகத்துல ஓடிக்கொண்டு இருக்கிறார். கேட்டது கிடைக்கக்கூடிய கட்டம், கெட்டதெல்லாம் கிடைக்கக்கூடியது, கேட்டது மட்டுமல்ல கெட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த சமயத்துல இந்த புதனும் சுக்கிரனும் கூட அங்கதான் இருக்கிறாங்க அந்த சமயத்துல. அதோடு செவ்வாயும் வந்து இணைந்து கொண்டார். சொல்லவா வேண்டும், அப்படிப்பட்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக விளங்குகின்றது. இப்படி வந்தவர் வந்து இவருடைய சார பலம் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்ப்போம். 22/4/2024 புரட்டாதி 4 செவ்வாய், அதாவது நவாம்சையில வந்து இந்த செவ்வாய் நீசமாகி விடுவார். இந்த காலகட்டத்துல தாய் வர்க்கத்துல வந்து யாருக்காவது சிரமங்கள், வைத்திய செலவுகள், அதாவது தீவிர சிகிச்சை செய்யக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய நிலை சில சமயங்கள்ல மாறி போய் வரும். அதாவது தாய் தாய் வர்க்கம் சம்பந்தப்பட்டவர்கள் ஒருத்தருக்கு. இது எவ்வளவு காலம் வரைக்கும்? 26/4/2024 அது வரைக்கும். அன்றைய தினம் உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் அவர் போயிருந்தாரு. அது நவாம்ச சிம்ம நவாம்சம் ஆக அந்த செவ்வாய் வந்துடுவார். சிம்ம நவாம்சத்துல வரும் பொழுது உங்களுக்கு தோற்றம், மிளிர்ச்சி, நடை, உடை, பாவனை எல்லாம் ஒரு கம்பீர தோற்றத்தோடு காணப்படுவீர்கள். அப்படிப்பட்ட யோக அமைப்பு விரைந்து வந்து கொண்டு இருக்கின்றது. அந்த சிம்ம நவாம்சம் அப்படிங்கும்போது செவ்வாய்க்கு வந்து நல்ல வீடு, அது ஆரோகண கதியில அவர் பயணிக்கின்றார்னு அர்த்தம். ஆரோகண கதின்னா பிளஸ் வகையில், அதாவது எதிர்முனை தாக்குதல் அப்படிங்கிறதுல இவர் வந்து வேகத்தில் முன்னேறி போய் கொண்டிருக்கிறார் அப்படின்னு அது அர்த்தம். ஆல்ரெடி அவர் வந்து உச்ச வீட்டிலிருந்து கடந்து வரும்போது அவரோகண கதியில தான் போய்கிட்டு இருக்கிறார். அந்த அவரோகண இதுக்குள்ளேயும் ஒரு ஆரோகண கதி. அப்படிப்பட்ட நிலையில அந்த செவ்வாய் சஞ்சாரம் என்பது உத்திரட்டாதி 1 என்பது நீச்சத்தை விட்டு வெளியே வர நவாம்ச நீச்சத்தை விட்டு சிம்ம நவாம்சத்துக்கு வருகின்ற காரணத்தினால, கொஞ்சம் அதிவேக பலத்தோடு வருகின்ற காரணத்தினால நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த சிம்மம் என்பது வந்து உங்களுக்கு வந்து உங்க ராசிக்கு 8ஆம் வீடு. ஆகையினால இதுக்கு முன்னால எடுத்த கெட்ட பேர்கள், இந்த பெண்களால் சில பேர் வந்து பேர் கெட்டு போயிருக்கும். இரண்டு வகை பெண்கள் அப்படின்னு ஏற்கனவே முன்னால் சொல்லியிருப்பேன். அந்த பெண்கள் இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக ஏற்பட்ட சில அரசல் புரசல், அந்த இது மாதிரி வேற என்ன கிசுகிசு இதெல்லாம் பேசப்பட்டு அந்த சில சமயங்களில் சில பேர் வந்து ஒரு இன்சல்ட்டிங் கூட போயிருப்பீங்க. அப்படிப்பட்ட அவமானங்கள் எல்லாம் இந்த சிம்ம நவாம்சத்தில் செவ்வாய் வரும் பட்சத்திலே, அதாவது 26/4/2024 முதல் 1/5/2024 வரை, அதுக்குள்ள அந்த காலகட்டத்தில் அந்த கௌரவம் மீண்டும் கிடைக்க பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல தொழில் வகையில வந்து வின் பண்ணக்கூடிய ஒரு யோகம். தொழில் வகையில் இதுவரையிலும் நடத்தி விட முடியாத அளவிற்கு தொழில் வகையில யோகங்களை ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு அந்த செவ்வாயும் ராகுவும் இணைந்து கொடுப்பார்கள். ஆக பணப்புழக்கம் தாராளமாக கிடைக்கும். என்னென்ன நீங்க விரும்பினீர்களோ அத்தனையும் கொண்டு வந்து சேர்ப்பார்கள் இந்த செவ்வாயும் ராகுவும். அதை முதல் தர யோகம் என்று கூட சொல்லலாம். அந்த பெயர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுல மகர ராசிக்காரங்களுக்கு முதல் தர யோகம் என்றே சொல்லலாம். இதனை அடுத்து 5/5/2024 அன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் அவர் பயணம் செய்வார். உத்திரட்டாதி 3 என்பது உத்திரட்டாதி 2 நம்ம சொல்லலாம். 1/5/2024 உத்திரட்டாதி 2க்கு வருவார். கன்னி நவாம்சம். அதுல வந்து மீண்டும் அந்த பேரு அரசல் புரசலாக இருந்த பேரு அது தொடைக்கப்பட்டது. மீண்டும் அதே போல பெண்கள் சகவாசத்தை வழங்குவார். இந்த கன்னி நவாம்சத்துல செவ்வாய் சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்த அரசல் புரசல் என்பது நிஜந்தாயா அப்படின்னு சொல்லி காட்டக்கூடிய வகையில மறுபடியும் உங்களுக்கு அதே லயன், அதே சமயத்துல புதிய பெண்ணாக அது அமையும். ரொம்ப கவனமாக கீப்பப் பண்ணுங்க. இது வந்து நான் சொல்லக்கூடாது, நீங்களா உஷாராகணும். இருந்தாலும் விதி யாரை விட்டது? அப்படிப்பட்ட யோகம். மகர ராசிக்கு உங்களுக்கு 7ஆம் இடத்துக்குரிய சந்திரன் இந்த காலகட்டத்தில் சந்திரனோடு கேது இணைஞ்சிருக்கிறார் 9ஆம் இடத்துல. அது அந்த கள்ளத்தனம் என்பது இயற்கையாக அது வந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பாக இங்கே விளங்குகின்றது. 5/5/2024 வரை அன்றைய தினம் அந்த செவ்வாய் வந்து நவாம்ச கன்னி செவ்வாய் வந்து அடுத்து துலாத்துக்கு போயிருந்தார். துலா நவாம்ச அப்படிங்கிற கணக்கில் போயிருந்தாரு. இன்னும் அந்த தொடர்புகள், மறைமுக தொடர்புகள் வலுவடைய செய்துவிடும். ஏன்னா சுக்கிரனுடைய வீடு சும்மா இல்லை. அதெல்லாம் அரசல் புரசலாக உள்ளதெல்லாம் பப்ளிக்கை காட்டக்கூடிய இதுக்கு இப்போ எது தைரியமாயிரும் உங்களுக்கு. அப்படிப்பட்ட யோகமாக மாறிக்கொண்டு விடும். அதே சமயத்தில் இந்த நீண்ட தூர பயணம் என்பதும் அமையப்பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் இந்த துலா நவாம்சத்துல பயணிக்கிறச்சே இந்த தாய் வர்க்கத்திலிருந்து வரவேண்டிய சொத்து பத்துக்கள், பங்கு பாகங்கள், சொத்து பத்துக்கள், அல்லங்கில் அந்த சைட்ல இருந்து வரவேண்டிய உறவுகள் முறைகளெல்லாம் புதுப்பிக்கப்பட்டு விடும். வரவேண்டிய சொத்து பத்துக்கள் பாக்கி இருந்துச்சுன்னு சொன்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். இப்போ வழக்கு நிலுவையில் இருக்குது, அது இன்னும் முடியாமல் இருக்குதுன்னா அந்த துலா நவாம்சம், துலா நவாம்சம் என்பது என்ன? கிட்டத்தட்ட 5/5/2024 முதல் 9/5/2024 வரை அந்த காலகட்டத்துக்குள்ள வந்துடும். அதுவும் வராத பட்சத்தில் 9/5/2005 முதல் 13/5/2024க்குள்ள, அதாவது அந்த விருச்சிக நவாம்சத்துக்கு போகும்போது செவ்வாய் ஆட்சியாகவே போயிருந்தார். ஆக துலா நவாம்சம் விருச்சிக நவாம்சத்திற்குள்ள இந்த காலகட்டத்திற்குள்ள நிச்சயமாக அந்த சொத்துல பங்கு உள்ளதெல்லாம் கிளியர் ஆகி உங்களை வந்து சேர்ந்து விடும். பட்ட பாட்டுக்கும் கெட்ட கேட்டுக்குமாக இருந்த உங்களுடைய வலி இந்த காலகட்டத்தில் வலியெல்லாம் பறந்து போய் சந்தோஷப்படக்கூடிய ஒரு அதிசயமான ஒரு யோகம் இந்த காலகட்டத்தில் வந்து சேர்ந்துரும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் வந்து கொடுப்பார். அதனை அடுத்து அந்த 13/5/2024 முதல் ரேவதி ஒன்றாம் பாதத்தில் இந்த செவ்வாய் பிரவேசம் பண்ணுவார். ரேவதி ஒன்றில் அப்படிங்கும்போது தனுசு நவாம்சம் அப்படின்னு வரும். தனுசு நவாம்சம் என்பது உங்களுடைய கௌரவம் ரொம்ப சமுதாயத்திலே ஒரு பெரிய நபராக, இந்த காலத்துல என்ன தப்பு செஞ்சாலும் பணம் சம்பாத்தியம் பண்ணியாச்சுன்னா சமுதாயத்துல பெரிய நபராக வந்துடலாம். அப்படிப்பட்ட காலமாக இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறது. மக்கள் பணத்துல தான் மயங்குறாங்களே தவிர அந்த மற்ற இதுகளில் உள்ளதை விட பணம் சம்பாத்தியம் பண்ணிட்டாரப்பா, அவருக்கு என்னப்பா ஒரு பெரிய கோடீஸ்வரன் அப்படிங்கிற கணக்கில் போயிருது. மகர ராசிக்காரங்களுக்கு இது பொற்காலம் என்றே சொல்லலாம். உங்கள் ராசி நாயகன் ரெண்டாம் இடத்தில் ஆட்சி மூல திரிகோணமாக வர்க்கோத்தமாக இருக்கின்றார். இது அருமையான காலகட்டம். இது ஏழரை சனிங்கிறதுக்கெல்லாம் பேச்சே கிடையாது. கெட்டதெல்லாம் கிடைக்கும். அது உங்களுடைய நினப்புகளெல்லாம் நனவாக, கனவுகளெல்லாம் நனவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அப்படிப்பட்ட ஐட்டம். ஆக ரேவதி ஒன்றாம் பாதத்தில் அவர் செவ்வாய் பிரவேசம் பண்றச்சே சமுதாயத்திலே ஒரு பெரிய கௌரவமாக கருதப்படுவீர்கள். அல்லங்கில் அந்த அரசு சம்பந்தப்பட்ட, சமுதாய சம்பந்தப்பட்ட, கோவில்கள் சம்பந்தப்பட்டவையில் பதவி தேடி வரும். உங்களுடைய கௌரவ பதவி வந்து உங்களுக்கு தேடி வரும். 17/5/2024 இந்த செயல்பாடுகள் நடக்கும். அல்லங்கில் 17/5/2024 வந்து ரேவதி ரெண்டாம் பாதத்துக்கு வந்துருந்தார் செவ்வாய். மகர நவாம்சம் அது வந்து உச்சம், அது அதை விட சிறப்பாக இருக்கும். ஆக தனுசு மகரத்திலே பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தேவையான கௌரவ பட்டங்கள், பதவிகள் தேடி வந்து சேரும். அரசாங்கமே சில பேருக்கு கொடுக்கும். அது அவங்கவுங்க சொந்த சுய ஜாதகத்தை பொறுத்த மட்டில் அந்த மாதிரி அமையும். ஆக அந்த மகர நவாம்சம் என்பது ரொம்ப ரொம்ப உச்சக்கட்டமாக விளங்கக்கூடிய ஒரு காலகட்டம். 17/5/2024 முதல் 5/2024க்குள்ள அந்த 21/5/2024 வந்து ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துக்கு வந்துருவாரு அந்த செவ்வாய் பகவான். கும்ப நவாம்சம்னு அர்த்தம். இந்த கும்ப நவாம்சம் என்பது கொஞ்சம் கடினமாக நீங்க உழைக்க வச்சிருவார், கடினமாக உழைக்க வைப்பாரு. பலன் வந்து 10 மடங்கு பலனை அள்ளி கொடுப்பார். தொழில், உத்தியோகம், வியாபாரம் இவைகளில் வந்து கடின உழைப்பை கொண்டு வந்து கொடுத்து அதன் மூலமாக தேவையான 1க்கு 2 அல்ல 1க்கு 10 மடங்கு யோகத்தை அவர் அள்ளி கொடுப்பார். இப்படிப்பட்ட யோகம் உங்களுக்கு இந்த ராகுவும் செவ்வாயும் சேர்ந்து கொடுப்பாங்க. அடுத்தபடியாக 26/5/2024 ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் வர்க்கோத்தமம் பெறுவார். இந்த வர்க்கோத்தம் இதை விட சிறப்பு தான். ஆக இந்த செவ்வாயும் ராகுவும் சேர்க்கை வந்து உங்களுக்கு பல வகைகளிலும் பல முனைகளிலிருந்தும் லாபங்களையும் யோகங்களையும் சுகங்களையும். மனுஷன் பாடுபடுறதே எதுக்காக ஐயா? சுகத்துக்காகத்தானே பாடுபடுறோம். அந்த சுகம் உங்களை தேடி வருகின்றது. எல்லாரும் தேடி போறாங்க, அது ஓடி போகுது. நீங்க உங்களை தேடி ஓடி வருகின்றது சுகம். அப்படிப்பட்ட யோகக்காரர் நீங்க. பொதுவாக உங்களை பொறுத்த மட்டில் இந்த அம்மன் என்று சொல்லக்கூடிய பராசக்தி எப்பயுமே உங்களுக்கு பக்க பலமாக விளங்குவான். இந்த மகர ராசியை பொறுத்த மட்டும் அந்த அம்மன் கோயிலில் போய் இந்த மஞ்சள் அங்கே வச்சிருப்பாங்க. அந்த மஞ்சளை எடுத்து நெத்தியில பூசிக்கிட்டே சுருக்கமாக லைட்டாக பூசிக்கிட்டா கூட அந்த பவர் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வேலை செய்யும். சந்தன மாரியம்மன், பெரிய மாரியம்மன், சின்ன மாரியம்மன், இப்படி எந்த கோவிலானாலும் சரி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அவ்வளவு யோகம் பின்னாலேயே சேர்ந்து வரும். சுகங்களை அள்ளி கொடுக்க தயாராகி இருக்கின்றாள் அந்த அன்னை. அது உங்களை பொறுத்த மட்டும் அவ மேல உங்களுக்கு வந்து அவள் வந்து உங்கள் மீது ஒரு அலாதி பிரியத்தை வச்சிருக்கிறாள். மகரத்திலே பிறந்த உங்களுக்கு அப்படிப்பட்ட யோக அமைப்பு உங்களுக்கு இயல்பாகவே அமைந்து காணப்படுகின்றது. இனி இந்த செவ்வாய் பயிற்சியான காலத்துல வந்து கிரக கூட்டங்கள்லாம் எப்படி இருந்தாங்கன்னு சொன்னா, மகர ராசியிலே உங்கள் ராசி சுத்தமாக இருக்குது, எந்த கிரகமும் இல்லை. ரெண்டாம் வீட்டில் வந்து சனி, உங்களுடைய ராசி நாயகன் சனி வர்க்கோத்தமமாக இருக்கின்றார். அருமையான யோகம். இந்த ஏழரை சனியெல்லாம் மறந்தே போயிடும். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இதெல்லாம். உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன தேவைகளோ அத்தனையும் பூர்த்தி செய்து வைப்பார் இந்த சனி பகவான். ரெண்டாம் இடத்துல ஆட்சி மூல திரிகோணமாக வர்க்கோத்தமாக இருக்கின்ற காரணத்தினால. அடுத்தபடியாக மூன்றாம் இடத்துல பயிற்சி அடைந்து வந்த நாயகன் செவ்வாய் வீரத்திலும் விவேகத்திலும் கெட்டிக்காரத்தனத்தை உருவாக்கி காட்டுவார். அங்கே இருக்கின்ற புதன் 5 அதாவது 5 8க்கு 9க்கு உடையவன், 6 9க்கு உடையவன், சமிக்கணும், 6 9க்கு அதிபதி ஆகிய அந்த புதன் வந்து அங்கே இருக்கின்றார், நீசமாக இருந்து கொண்டிருக்கின்றார். நீசன் நின்ற ராசி நாதன் வந்து மேசத்துல தான் இருக்கிறார். ஆகையினால நீசம் நீசந்தான். எனினும் 9ஆம் இடத்துல கேது என்ற கிரகம் இருக்கின்ற காரணத்தினால நீசத்தை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. தோப்பனார் வர்க்கத்தில் உள்ள வில்லங்கம் எப்பயும் இருந்துகிட்டு தான் இருக்கும். அது வந்து அரசல் புரசலாக உள்ளுக்குள்ள புகஞ்சுக்கிட்டு இருக்கும், வெளியில வந்து சந்தோஷமா காட்சி கொடுப்பாங்க. உள்ள பகையடா உதட்டில் உறவாடா அப்படின்னு தான் இருப்பாங்க. அது வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை. தோப்பனார் வர்க்கத்தில் யாரோ ஒருத்தர் வந்து பொதுவாக இந்த தோப்பனார் கூட்டத்தில் தோப்பனார் வர்க்கம் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள், வயது வந்தவர்கள், ரொம்ப வயசானவங்க இருந்தாங்கன்னா உங்களை விட்டு பிரியக்கூடிய ஒரு கட்டமாக இருக்கும். தாய் வர்க்கத்திலையும் சரி தோப்பனார் வர்க்கத்திலையும் இந்த மாதிரி இருக்கின்றது. ஆக சுக்கிரனும் அங்கே கூடி இருக்கின்றார். சுக்கிரனும் அங்கே தான் இருக்கிறார். சுக்கிரன் வந்து உச்சமா இருக்கிறார். சுக்கிரன் உச்சமா இருக்கிறதுனால தான் உங்களுக்கு சொன்னேன், அந்த தாம்பத்திய சுகம், கலவை சுகம், தாம்பத்திய கலவை சுகம், இவைகள்லாம் உங்களை வந்து தேடி வருது. இது மனுஷனுக்கு தேடுகிறவர்களுக்கு கிடைக்க மாட்டக்கு, தேடாதவங்களுக்கு வந்து சேருது. இந்த மாதிரி யோகத்தை உங்களுக்கு அதான் முதலே சொன்னேன், அம்மன் அருள் உங்களுக்கு எப்பயுமே இருக்குது. ஆகையினால சில எவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் கூட அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு அந்த பெண் சுகம் வந்து இயற்கையாகவே அமைஞ்சிருது. சுக்கிரன் உச்சம் பெற்று காணப்படுகிறார். 5 10 குடைவன் போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியங்கள்லாம் திரண்டு வருது. அப்படிப்பட்ட யோகம் குடும்பத்தில் பிள்ளைகளுக்கும் சுபகாரியங்கள் நடக்க தொடங்கிவிடும். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப வெயிட்டிங்ல இருந்தீங்களோ அதெல்லாம் இப்போ சுணக்கமின்றி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்துடும். செவ்வாயும் சுக்கிரனும் கூடி இருக்கிறாங்க, புதனும் இருக்கிறாங்க, ராகுவும் இருக்கிறாங்க. எடுத்தடி, அதாவது அந்த நீங்கள் எரியக்கூடிய அம்பு வந்து கரெக்டான பாயிண்ட்ல போய் விழுது. ஆகையினால வெற்றி வெற்றி மேல் வெற்றியாக உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். தொழில்துறையிலும் சரி, பிள்ளைகள் விஷயத்திலும் சரி, குடும்ப விஷயத்துல வீடு கட்டுதல், வீடு பராமரித்தல், அதே போல அந்த கடை, வியாபார ஸ்தலங்கள், தொழிற்கூடங்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கின்றது. அந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஏழைகள், பாழைகள், இதெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. மகர ராசிலேயே அந்த மாதிரி இருக்கத்தான் செய்வாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் ராகு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு மிகுந்த ஒரு யோக வரவேற்பை கொடுக்கின்றது. ஆகையினால சம்பள உயர்வு நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். கேட்ட சலுகைகள்லாம் கிடைக்கும். அதே போல நினைத்த இடத்துல நாங்கள் மாறி போகணும் யான்னு சொன்னால் அதுக்கும் ஒப்புதல் உடனடியாக கிடைத்துவிடும். இப்படிப்பட்ட யோகமாக அமைந்திருக்கின்றது. அடுத்தபடியாக 6க்கும் 9க்கும் அதிபதி ஆகிய புதன் நீசமாகி இருக்கிறாரு. கூடவே ராகு செவ்வாய் இருக்கிறதுனால ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தோப்பனார் வர்க்கங்களில் வயது முதிர்ந்த ரொம்ப 90 வயசு அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து விடைபெற்று செல்லக்கூடிய ஒரு கட்டமாக விளங்கலாம். அதே போல் தோப்பனார் வர்க்கத்தில் ரொம்ப கவனமாக இருங்கள். தோப்பனார் வர்க்கத்தில் போய் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அந்த அசைவ சாப்பாட்டை கண்டிப்பாக தவிர்த்து விடுங்கள். அதன் மூலமாகத்தான் சில சங்கடங்கள் குழப்பங்கள்லாம் வரும். சாப்பிடாம இருங்க. சாப்பிடாம நேர்ந்துச்சுன்னு சொன்னால் அசைவத்தை தவிர்த்து விடுங்கள். இந்த மாதிரி பண்ணிக்கங்க, அது உங்களை கொஞ்சம் காப்பாற்றும்.
எட்டுக்கதிபதி ஆகிய சூரியன் வந்து உங்களுக்கு ராசிக்கு 4ஆம் இடத்துல உச்சம் அடைஞ்சிருக்க, அதனால பிரச்சனை இல்லை. அதே போல ஏழுக்கு அதிபதி ஆகிய சந்திரன் வளர்பிறை சந்திரனாகி கேதுவோடு சம்பந்தப்பட்டு இருக்கிறதுனால நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகளால் நல்ல ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்குகின்றது. ஆக இந்த செவ்வாய் ராகு கேது, செவ்வாய் ராகு பெயர்ச்சி, அந்த சேர்க்கை, செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து இணைந்து செயல்படுவது வந்து உங்களுக்கு ராஜயோக பலன்களை 1க்கு 10ஆக கொடுக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக விளங்குகின்றது. நன்றி, வணக்கம்.